Studio. Music Studio.
நெல்லை சந்திப்பு மதுரை ரோட்டில் திலக் நகரில் ஹோட்டல் ஆரியாஸ் பின்புறம் fit and cool be fit stay healthy திறப்பு விழா நடைபெற்றது. நிர்வாகத்தின் உரிமையாளரின் தந்தை சூசை திறந்து வைத்தார். இது பிரத்யேகமாக பெண்களுக்கான உடற்பயிற்சிக்கான ஜிம் ஆகும். திறப்பு விழாவை முன்னிட்டு பல சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளது. திறப்பு விழாவில் நண்பர்கள், குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை நிர்வாகத்தின் உரிமையாளர் எஸ் அந்தோணி ராஜா குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.